தல வரலாறு. விராலிமலை பெயர் காரணம்: வண்ண மயில்கள் வட்டமிட்டு ஆடித் திரியும் விராலிமலை. முனிவர்கள் மரங்களோடு மரங்களாக இம்மலையில் விராவி வழிபட்டதால் விராவிமலை விராலிமலை என்றாயிற்று என்றும், விராலி செடி என்ற செடி அதிகம் உள்ள மலையாதலால் விராலிமலை என்றாயிற்று என்றும் கூறுவர். விரலியர் என்ற ஆடு மகளிர் அதிகம் இறை தொண்டு செய்து இப்பகுதியில் வாழ்ந்ததால் விரலியர் மலை பின்னர் விரலிமலை விராலிமலை என்றாயிற்று என்றும் கூறுவர். கோயில் அமைந்த வரலாறு. இம்மலையில் வயலூர் முருகப்பெருமான் அருள் பெற்ற ஞானவரோதயன் என்பவன் முருகன் வேண்டுகோளை ஏற்று இப்பகுதியில் தலைவன் அழகிய மணவாளத்தேவன் உதவியுடன் முருகனுக்கு ஆலயம் கட்டினான். இக்கோவிலின் முதல் நிர்வாகி ஞானவரோதயன், பின்னர் மணவாளத்தேவர் என்பது வரலாறு. அதன் பின்னர் குமாரவாடி லக்கைய நாயக்கர் வம்சத்தவரால் பிரகாரங்கள் மண்டபங்கள் கட்டப்பட்டன. 19, 20ஆம் நூற்றாண்டுகளில் ஆட்சி புரிந்த புதுக்கோட்டை மன்னர்களால் திருப்பணிகள் செய்யப்பட்டன. 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இவ்வாலயம் சோழர் காலத்து அமைப்பில் உள்ளது என்பதனை கல்வெட்டுக்களால் அறியலாம். முருகனும் அருணகிரிநாதரும். எங்கெங்கோ சுற்றி திரிந்து வயலூர் முருகனின் புகழ்பாடி வயலூரில் துயில் கொண்டிருந்த அருணகிரிநாதரை விராலிமலைக்கு வா என வருந்தி அழைத்து அவருக்கு அஷ்டமா சித்திகளை அருணகிரிநாதர் கேட்காமலே அருளி செய்தார். நக்கீரர், ஔவையார் போன்ற ஞானிகளுக்கு கூட அவர்களாக கேட்ட வரத்தை மட்டும் அளித்தார் முருகன். ஆனால் விராலிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியோ தானே மனம் விரும்பி வாவென அழைத்து வரமருளிய பேரருளாளன் ஆவார். அருணகிரிநாதர் கேட்காமலே அவரை தன் இருப்பிடமான விராலிமலைக்கு அழைத்தார். முருகனின் திருவுள்ளப்படி வயலூரிலிருந்து அருணகிரிநாதர் விராலிமலைக்கு வரும்பொழுது அடர்ந்த காட்டுப்பகுதி இருந்தது. வயலூரிலிருந்து 13 மைல் தொலைவில் இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் வழி தெரியாமல் அருணகிரிநாதர் முருகப்பெருமானை எண்ணி தவிக்கும் பொழுது வேடுவன் உருவில் வந்து சுவாமிகள் வந்து வழிகாட்டிய இடம் வேலவன் காட்டுப்பட்டி என்று அழைக்கப்பட்டது. தற்போது மருவி வேலங்காட்டுப்பட்டி என்று அழைக்கப்படுகிறது. அருணகிரிநாதருடன் அடர்ந்த காட்டுப்பகுதியில் உடன் வந்து விராலிமலைக்கு அருகில் உள்ள சந்தான கோட்டம் என்ற இடத்திற்கு வந்தவுடன் தன்னுடைய சுய உருவத்தை காட்டி, அதோ தெரிகிறது பார் விராலிமலை என்று கையால் சுட்டி காட்டிய இடத்தில் ஒரு பலாமரம் உள்ளது. இன்றும் அந்த மரம் உள்ளது. அந்த மரத்திற்கு மேடை கட்டி மக்கள் வழிபட்டு வருகின்றனர். மேற்படி பலாமரத்திற்கு நேரெதிரே புலிகள் வாழக்கூடிய குகை ஒன்று உள்ளது என்று அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழில் 538வது பாடலில் கூறியுள்ளார்.
புலிநுழை முழுயுடைய விராலி. பிறகு அருணகிரிநாதர் ஒரு குகையின் வழியாக சென்று சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்தார். அவ்வாறு அவர் குகையின் வழி செல்லும்போது குகை மிகவும் இருளடைந்து இருந்தது என்றும், ஆனால் படிகள் போலவே முண்டும் முடிச்சுமாக உள்ளதை பற்றி மலைமேல் சேர்ந்ததாகவும் தன் பாடல்களில் பாடியுள்ளார். இந்த குகை இன்றும் இங்கே காணப்படுகிறது. இவ்வாறு அருணகிரிநாதரை வாவென அழைத்து ஞானம் ஊறும் அமுதவாயினால் பிரணவ ஞான உபதேசம் செய்தருளினார் முருகப்பெருமான்.